ஹலோ விவேஸ், அனைவருக்கும் வணக்கம். கும்பம் பன்னிரண்டு ராசிகளில் பதினோராவது ராசி கும்பம். அவிட்டம் மூணு நாலாம் பாதம், சதயம் பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணாம் பாதங்களில் பிறந்தவர்கள் கும்பராசிக்காரர்கள். இனிமையான பேச்சால் அசத்தியமாக எதையும் முடித்து காட்டுபவர்கள் கும்பராசி அன்பர்கள். எந்த சூழலிலும் சலனத்திற்கு ஆட்படாமல் தெளிவாக முடிவெடுப்பார்கள். என் கடன் பணி செய்து கிடப்பதே என்று நினைக்கும் அவர்கள் சனியை ராசிநாதனாக கொண்டவர்கள். நிதானமாகவும் பொறுமையாகவும் வேலை செய்யும் குணமுடைய அவர்கள் வீண் வம்புக்கு போக மாட்டார்கள். அதே சமயம் வந்த வம்புக்கு தகுந்த பதிலடி கொடுப்பார்கள். அடுத்தவர்களின் உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்கும் குணம் உடையவர்கள் அவர்கள். ஒரு கதை இருக்கிறது. செல்ல மிருகங்களை விற்பனை செய்யும் கடை ஒன்றுக்கு சென்றான் அந்த சிறுவன். பல அழகிய நாய்க்குட்டிகள் அங்கு விற்பனைக்கு இருந்தன. ஒவ்வொன்றின் விலையும் ரூபாய் ஐநூறு என்றார் கடைக்காரர். கடையின் ஒரு மூலையில் நாய்க்குட்டி ஒன்று தனியாக உட்கார்ந்திருப்பதை பார்த்தான். அது மட்டும் ஏன் தனியாக இருக்கிறது, அது விற்பனைக்கு இல்லையா என்று கேட்டான். அது உடற்குறையுள்ள குட்டி, ஒரு கால் இல்லாமலேயே பிறந்தது. ஆகவே அது விற்பனைக்கு இல்லை என்றார் கடைக்காரர். அந்த குட்டியை தூக்கி சற்று நேரம் விளையாடிய சிறுவன் தன் பையிலிருந்து ஐநூறு ரூபாய்களை எடுத்து நீட்டினான். இந்த குட்டியை வாங்கிக் கொள்கிறேன் என்றான். இது விற்பனைக்கு இல்லை என்று சொன்னேனே, நீ கொடுக்கும் பணத்துக்கு வேறு நல்ல குட்டியை வாங்கிக் கொள்ளலாமே, இந்த நொண்டி நாய்க்குட்டியை ஏன் தேர்ந்தெடுத்தாய் என்றார் கடைக்காரர். சிறுவன் தான் அணிந்திருந்த கால் சட்டையின் கீழ்ப்பகுதியை தூக்கி காட்டினான். அங்கு அவனுக்கு மரத்தாலான ஒரு கால் இருந்தது. உடற்குறையினால் பாதிக்கப்பட்ட சிறுவன் தன்னை போலேயே ஒரு கால் இல்லாமல் இருந்த நாய்க்குட்டியின் உணர்வுகளையும் துயரங்களையும் புரிந்து கொள்ளும் பெரிய மனம் படைத்திருந்தான் என்பதுதான் இங்கே கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். இதுபோன்ற நுட்பமான சிந்தனையுடன் விலங்குகள் உட்பட அனைவரது உணர்வுகளையும் மதிப்பவர்கள்தான் கும்பராசிக்காரர்கள். அதே சமயம் மற்றவர்களும் தங்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பார்கள். இதில் முக்கியமாக கும்பராசிக்காரர்கள் எதையும் அறிந்து கொள்ளும் ஆர்வமிக்கராகவும் லட்சிய வேட்கை உடையராகவும் இருப்பார்கள். ஒரு கதை இருக்கிறது. நசிகேதனை பற்றி கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஐந்து வயதான போதே மரணத்தை பற்றி அறிந்து கொள்ளும் ஆர்வம் அவனுக்கு வந்துவிட்டது. மரணத்தின் தலைவன் யமன் என்பதை தெரிந்து கொண்டு அவன் இருப்பிடத்தின் வாசலில் போய் அமர்ந்து கொண்டான். யமன் வந்தான். சாப்பாடு தண்ணீர் இல்லாமல் ஒரு சிறுவன் பல நாட்களாக அங்கே அமர்ந்திருப்பது கண்டு நெகிழ்ந்தான். என்ன வர வேண்டுமோ கேள் என்றான். மரணத்துக்கு பிறகு என்ன நடக்கும் அதை அறிந்து கொள்ள வேண்டும் என்றான் நசிகேதன். தேவர்களுக்கு தருவதை எல்லாம் கூட தருகிறேன், வேறு என்னென்ன வேண்டுமோ அவற்றை கேள் தருகிறேன், ஆனால் மரணத்தை பற்றி மட்டும் கேட்காது என்றான் யமன். நாசிகேதன் மசியவில்லை. நாசிகேதனை தவிர்ப்பதற்காக யமன் பல மாதங்கள் தன் இருப்பிடத்திற்கேற்ப தன் இருப்பிடத்துக்கே திரும்பாமல் கூட இருந்து பார்த்தான். சிறுவன் தானே, எப்படியும் பசி தாங்காமல் புறப்பட்டு போய்விடுவான் என்று யமனுக்கு நம்பிக்கை. நீண்ட காலம் கழித்து திரும்பி வந்து பார்த்தால் நசிகேதன் அதே இடத்தில் பசி தூக்கம் பாராமல் காத்திருந்தான். யமன் திகைத்தான். தேவர்களுக்கும் கடவுள்களுக்கும் கூட தெரியாத ரகசியம், நீ ஐந்து வயது பாலகன், அதை உனக்கு எப்படி சொல்ல முடியும் என்றான். ஆனால் விடை தெரிந்து கொள்ளாமல் போவதில்லை என்று தீர்மானத்தோடு நசிகேதன் அங்கேயே விடாபடியாக நின்றான். அவனுடைய எண்ணத்தின் தீவிர காரணமாக யமனுலகத்தின் வாசலிலேயே அவனுக்கு ஞானம் கிடைத்தது. அவன் தெரிந்து கொள்ள வேண்டிய அனைத்தையும் யமனிடமிருந்து அங்கேயே தெரிந்து கொண்டு விட்டான். காரணம் நசிகேதனிடம் இருந்த லட்சிய வேட்கைதான். இது போன்ற அற்புத குணம் கொண்டவர்கள்தான் கும்பராசிக்காரர்கள். மேலும் அவர்கள் ஆற்றல் மிக்கவர்களாகவும் திகழ்வார்கள். ஒருவருடைய மனதில் என்ன இருக்கிறது என்பதை அறிந்து கொள்வதில் ஆர்வம் காட்டும் அவர்கள் தங்கள் மனதில் உள்ளதை வெளிக்காட்ட மாட்டார்கள். ரகசியத்தை காப்பதில் சிறந்தவர்களான கும்பராசிக்காரர்கள். அதே நேரம் இந்த செயல்கள் செய்தால் உங்கள் வீட்டில் தெய்வ சக்தி நுழையும் என தெரியுமா? ஆ, வீட்டில் தெய்வசக்தி அதிகம் இருந்தால் கெட்டது விலகும், நல்லது விளையும். யாருடைய கந்திஷ்டியும் பில்லி சூனியமும் நம்மை ஒன்றும் செய்யாது. வீட்டில் சில செயல்களை செய்தால் தெய்வசக்தி விலகிவிடும், சில செயல்கள் செய்தால் தெய்வசக்தி கூடும் என சில கூற்றுகள் கூறுகின்றன. அவற்றில் தெய்வசக்தியை அதிகரிக்கும் செயல்களை பார்க்கலாம். ஏன் தெய்வசக்தி நுழைய வேண்டும்? ஒரு வீட்டில் தெய்வசக்தி அதிகம் இருந்தால் அந்த வீட்டில் நல்லவை அதிகம் நடக்கும். வீட்டில் இருக்கும் நபர்களை எந்த ஒரு கெட்ட சக்தியும் அண்டாது. வீட்டில் செல்வமும் வெற்றியும் அதிகரிக்கும். ஆம், பறவைகள். வீட்டில் அணில், சிட்டுக்குருவி, புறா, அணில் போன்ற பறவை விலங்குகள் இருந்தால் தெய்வசக்தி அதிகரிக்கும் என கூறப்படுகிறது. இந்த உயிரினங்களுக்கு தெய்வசக்தி அறியும் ஆற்றல் உள்ளது என அறியப்படுகிறது. நீங்கள் புதிதாகவோ குடிபோகும் வாடகை வீடு அல்லது சொந்த வீட்டிற்கு தெய்வசக்தியினை கொண்டு வர ஜீவசக்தி கொண்ட ஏதாவது ஒரு உயிரினத்தை கொண்டு செல்ல வேண்டும். மனிதர்களை காட்டிலும் பறவைகளிடம் இந்த ஜீவசக்தியானது அதிகமாக உள்ளது. நெற்கதிர். உங்கள் வீட்டு வாசலில் நெற்கதிரை கட்டி தொங்க விடுவதால் குருவி, புறா போன்ற பறவைகள் அதை உண்ண வந்து செல்லும். இந்த சந்தர்ப்பத்தில் அவை அங்கேயே கூடு கட்டி வாழ்ந்து குஞ்சு பொரிக்கவும் வாய்ப்புள்ளன. கலைக்கக்கூடாது. புறா, குருவி போன்ற ஜீவசக்தி கொண்ட புறா குருவி போன்ற ஜீவசக்தி ஜீவன்கள் கூடு கட்டினால் அதனை கலைக்கக்கூடாது. தெய்வசக்தி கொண்டு வரும் திறன் கொண்டவை இவை என்பதால் இவற்றின் கூட்டை கலைப்பது வீட்டிற்கு கெட்ட சகுனமாக அமையலாம். விரட்டவும் வேண்டாம். புறா, குருவி போன்ற பறவைகள் மற்றும் அணில் போன்ற உயிரினங்கள் உங்கள் வீட்டிற்கு வந்தால் அவற்றை விரட்ட வேண்டாம். இவை நமது வீட்டிற்கு வந்து போனாலே நமக்கு நல்லது நடக்கும். அதே போல அகல் விளக்கை இந்த திசையில் ஏற்றுவதால் கடன் சுமை மற்றும் கஷ்டங்கள் அதிகரிக்குமாம். கோயில்களில் மட்டுமன்றி வீடுகளிலும் அகல் விளக்கு ஏற்றி கடவுளை தொழுது வணங்கும் பண்பு பெரும்பாலானவர்களது வீடுகளில் நாம் காண முடியும். விழா காலங்கள், முக்கிய பூஜை நாட்கள் என்று இல்லாமல் தினமும் அகல் விளக்கு ஏற்றும் பழக்கத்தை பல வீடுகளில் காண முடியும். ஆனால் அகல் விளக்கை எந்த திசையில் ஏற்றினால் என்னென்ன நன்மை மற்றும் எந்த திசையில் ஏற்றினால் கடன் சுமை அதிகரிக்கும் என கூறப்பட்டுள்ளது பார்க்கலாம். கிழக்கு. அகல் விளக்கை கிழக்கு திசையில் ஏற்றினால் உங்களை பின்தொடரும் துன்பங்கள் நீங்கி சமூகத்தில் நல்ல மதிப்பும் பெயரும் கிடைக்கும் என கூறப்படுகிறது. மேற்கு. மேற்கு திசையில் அகல் விளக்கை ஏற்றினால் உறவுகளின் மத்தியில் ஒற்றுமை அதிகரிக்கும், வீட்டில் உள்ள கடன் தொல்லைகள் விலகும். வடக்கு. வடக்கு திசையில் அகல் விளக்கை ஏற்றினால் வீட்டில் மங்களகரமான செயல்கள் நடக்கும், செல்வம் பெருகும், மகிழ்ச்சி நிறையும். தெற்கு. தெற்கு திசையில் அகல் விளக்கு ஏற்றினால் எதிர்பாராத தொல்லைகள், கடன் சுமை மற்றும் எதிர்மறை தாக்கங்கள் வீட்டில் அதிகரிக்கும் என கூறப்பட்டுள்ளது. பஞ்சுத்திரி. பஞ்சுத்திரி பயன்படுத்தி விளக்கேற்றுவதால் வாழ்க்கையில் சுபம் கூடும். தாமரை தண்டு திரி. தாமரை தண்டு திரி பயன்படுத்தி விளக்கேற்றினால் முன்பிறவி பாவங்கள் அகலும், செல்வம் பெருகும். வாழைத்தண்டு திரி. வாழைத்தண்டு திரி பயன்படுத்தி விளக்கேற்றினால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வெள்ளருக்கு பட்டைத்திரி. வெள்ளருக்கு பட்டைத்திரி பயன்படுத்தி விளக்கேற்றினால் செய்வினை விலகும், ஆயுள் அதிகரிக்கும். அதே நேரம் நெற்றியில் திருநீறு, குங்குமம் போன்ற மங்கள பொருட்கள் அணிவது எதனால்? எதற்காக நாம் நெற்றியில் திருநீர் மற்றும் குங்குமம் போன்ற மங்கள பொருட்கள் அணிந்து கொள்கிறோம் என்பதின் தத்துவம் பற்றி காண்போம். விபூதி திருநீர் எனப்படுவது சர்வ மங்களங்களையும் அளிக்கக்கூடியது. வீட்டில் வளர்க்கும் செடி கொடிகளில் பூச்சி வந்தால் அடுப்பு சாம்பலை எடுத்து அவற்றின் மீது தெளிப்பார்கள், பூச்சிகள் போய்விடும்.
செடி கொடிகள் பாதுகாக்கப்படும். சாதாரண அடுப்பு சாம்பலுக்கே அந்த ஆற்றல் என்றால் விதிப்படி தயாரிக்கப்படும் திருநீருக்கு எவ்வளவு சக்தி இருக்கும். திருநீரை அணிபவர்கள் ஆரோக்கியமும் மன அமைதியும் பெறுவார்கள் என்று சொல்வார். மஞ்சள் கலந்து முறைப்படி தயாரிக்கப்பட்ட குங்குமம் திருஷ்டி முதலான தோஷங்களையும் பில்லி சூனியம் முதலான தீமைகளையும் தடுக்கக்கூடியது. அதே சமயம் இவர்களுக்கெல்லாம் மறுபிறவி கிடையாதாம். ஆம், மோட்சமடைய பல பிறவிகள் எடுக்க வேண்டும் என புராணங்களில் கூறப்பட்டுள்ளன. அவரவர் செய்யும் கர்மா அதற்கான பிரதிபலன்கள் பொறுத்தே ஒருவரது மறுபிறவியும் மோட்சமும் அடைகின்றனர். யார் யாருக்கு மறுபிறவி இல்லை என நமது புராணம் கூறியுள்ளது. நிகழும் பிறவியில் அந்த உயிருக்கான கர்மாவின் விதிப்படி ஒருவரது பிறவிகள் அந்த பிறவியின் பயன்கள் அமையும் என யமதர்மராஜா கூறுகிறார். நாரத புராணம். யமதர்மராஜா மற்றும் அரசன் பகீரதன் நாரத புராண உரையாடலில் ஒரு உயிரின் பிறப்பு இறப்பு சுழற்சி எப்படி நிகழும், எப்போது முடிவு பெறும் என்பது பற்றி அழகாக உரையாடியிருப்பார்கள். பிறப்பும் இறப்பும், அதில் மனிதர்கள் ஒரு சில செயல்களில் ஈடுபடுவதன் பயனால் இந்த பிறப்பு இறப்பு என்னும் சக்கர சுழற்சியில் இருந்து விடுபட்டு மறுபிறவியின்றி மோட்சமடையலாம் என நாரத புராணத்தில் கூறப்பட்டுள்ளது. ஏகாதசி. ஏகாதசி நாளில் கடவுள் விஷ்ணுவை நறுமண மலர்கள் கொண்டு வணங்கும் நபர்களின் பாவங்கள் கழியும் என கூறப்பட்டுள்ளது. நெய்விளக்கு. கடவுள் விஷ்ணு மற்றும் சிவனை நெய்விளக்கு ஏற்றி வணங்கி வந்தால் அது கங்கையில் குளித்து பாவத்தை கழித்ததற்கு சமம். இதனால் புண்ணியம் கூடும், பாவங்கள் கழியும் என கூறப்பட்டுள்ளது. கடவுள் துளசி இலைகள் கொண்டு கடவுள் விஷ்ணு மற்றும் தேவியை வணங்கி வந்தால் பாவங்கள் தீரும் என கூறப்பட்டுள்ளது. இந்த ராசிக்காரர்கள் எப்படி இருக்க வேண்டும்? ஒன்று, மற்றவர்களிடமிருந்து உங்களுக்கு தெரியாத விஷயங்களை கற்றுக்கொள்ளுங்கள். அடுத்தவர்களிடம் தேவையில்லாமல் பேசுவதை தவிர்க்கவும். உங்களுடைய வேலைகளில் அலட்சியமில்லாமல் எப்பொழுதும் ஆர்வமாக இருங்கள். எந்த ஒரு செயலிலும் நீங்கள் ஆழ்ந்து ஆர்வமாக செய்யும் போதுதான் உங்களுடைய வெற்றி மிக விரைவில் கைகூடி வரும். இரண்டு, மனிதர் என்றாலே அனைவருக்கும் வாழ்க்கையில் குறிக்கோள் என்பது இருக்கும். நான் டாக்டராக வேண்டும், கலெக்டர், காவல்துறை அதிகாரியாக வேண்டும் என்று பலருக்கும் பல குறிக்கோள் இருக்கும். அந்த குறிக்கோளை எந்த சூழலுக்காகவும் விட்டு கொடுக்காதீர்கள். இன்று வெற்றியடைந்த நபர்கள் எல்லாம் ஒரு காலத்தில் தங்கள் குறிக்கோளை விட்டு கொடுக்காமல் கஷ்டப்பட்டு உழைத்தவர்கள்தான். மற்றவர்களிடம் பேசும்போது வார்த்தைகளில் எப்பொழுதும் கவனம் தேவை. நீங்கள் யோசிக்காமல் பேசும் சில வார்த்தைகள் உங்கள் எதிர்காலத்தையே பாழாக்கலாம். நான்கு, நேரத்தினை வீணாக்காமல் கடைபிடிக்கவும். வெளியில் எந்த இடத்திற்கு சென்றாலும் சரியான நேரத்திற்கு செல்லுங்கள். ஐந்து, எப்பொழுதும் செய்யும் வேலைகளில் ஹார்ட் ஒர்க் செய்வதை தவிர்த்து ஸ்மார்ட் ஒர்க் செய்வதை பின்பற்றுங்கள். ஆறு, உங்களை பிடிக்காத உங்களை கவிழ்க்கும் வேலைகளை செய்யும் நபர்களை சமாளிக்கும் தந்திரங்களை கற்றுக்கொண்டு அதனை செயல்படுத்துங்கள். ஏழு, உங்களுக்கென்று தனித்துவமான குறிக்கோளை வைத்துக் கொள்ளுங்கள். அதே நேரத்தில் ஒவ்வொரு காலத்திற்கும் ஒரு குறிக்கோளை வைத்துக்கொண்டு அதை நோக்கி முன்னேறுங்கள். எட்டு, வெளியில் எங்கு சென்றாலும் மற்றவர்களிடம் தொடர்பை வளர்த்துக் கொள்ளுங்கள். இந்த தொடர்புகள் நீங்கள் கஷ்டத்தில் இருக்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக கை கொடுக்கும். ஒன்பது, இன்றைய உலகமானது போட்டியில்தான் போய்கொண்டிருக்கிறது. முக்கியமாக வேலை, தொழில் போன்றவற்றில் போட்டி அதிகமாகிவிட்டது. ஆனால் சில குறிப்பிட்ட பழக்க வழக்கங்கள் இல்லாத காரணத்தினால் சில இளைஞர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியாமல் தவிக்கிறார்கள். அப்படிப்பட்ட இளைஞர் நீங்கள் என்றால் இந்த செய்தி உங்களுக்கு தான். உங்கள் நடை, உடை, பாவனைகளை மாற்றிக்கொள்ளுங்கள். மற்றவர்கள் உங்களை பார்க்கும்போது ஜென்டில்மேன் என்ற எண்ணம் அவர்களுக்கு வர வேண்டும். பதினொன்று, உங்களுக்குள் இருக்கும் நம்பிக்கை உங்கள் பேச்சுத்திறனில் தெரிய வேண்டும். இந்த குணம்தான் உங்கள் வெற்றிக்கான முதல் படியாக அமையும்.